வாய்ப்புகள் என்ற கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்திற்கான நெறியாளரிடம் இந்த கருத்தரங்கத்தினுடைய கருத்தரங்கத்தினை ஒப்படைக்கின்றேன். நெறியாளர் அவர்கள் அவர்கள் இப்பொழுது இந்த கருத்தரங்கத்தினை துவக்கி வைப்பார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த கருத்தரங்கில் குறிப்பாக மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை சார்பாக பல்வேறு வழிமுறைகளில் எவ்வாறு மீன் வளர்ப்பது, வண்ண மீன் வளர்ப்பது, வாழ்வாதாரத்தை பெருக்குவது பற்றி ஏற்கனவே பயன்பெற்று அனுபவம் உள்ள பல்வேறு விவசாயிகள் வந்திருக்கிறார்கள் பேசுவதற்கு. இந்த கருத்தரங்கமானது இந்த செமினார் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் மீன் மீன் வளர்ப்பவர்களுக்கும் மீன் வளர்க்க ஆர்வமுள்ளவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, இதனில் குறிப்பாக பயோபிக் தொழில்நுட்ப முறை பற்றி தர ச திரு சரவணன் என்பவர்களும், அலங்கார மீன் வளர்ப்பு பற்றி திரு ராஜா என்ற விவசாயியும், அவர் எவ்வாறு குளங்களில் மீன் வளர்ப்பது குறித்து திரு பூர்ணச்சந்திரன் என்பவரும், மேலும் மீண்டும் பயோபிக் தொழில்நுட்பம் குறித்து பேச திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களும், இறுதியாக மீன் வளர்ப்பு குளங்களில் எவ்வாறு மீன்களை துரித முறையில் வளர்ப்பது குறித்து திரு கே எம் கோபு அவர்களும் பேச உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நேரம் நேரம் கால கருதி காலம் கருதி விரைவில் பேச.
நான் வந்து பயோஃப்ளாக்கில் மீன் வளர்த்திட்டு இருக்கிறேனுங்க. ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சப்சிடியில் ஒரு ஏழு தொட்டி போட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து விரால் வளர்த்திட்டு இருக்கிறேங்க. விரால் ஏன் வளர்த்தணும் அப்படின்னா, விரால் வந்து ஆக்சிஜன் அதிகமாக தேவையில்லை, மார்ட்டாலிட்டி பெருசாக ஆகாது. அப்புறம் ரெண்டாவது வந்து ஏன் பயோஃப்ளாக் விராலில் பயோஃப்ளாக்கில் விரால் வளர்த்தணுன்னா, பயோஃப்ளாக்கில் வந்து ஈஸியாக வந்து கிரேடிங் பண்ணி விட்டுக்கலாம். மீனை வந்து கிரேடிங் பண்ணி விட்டா அந்தந்த சைஸாக கிரேடிங் பண்ணிட்டோம்னா மீனோட வளர்ச்சி வந்து க்ரோத் வந்து நல்லா இருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து விராலுக்கு வந்து நான் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஃபீடு கொடுத்து தான் வளர்த்திட்டு இருக்கிறேங்க. ஒரு ஒரு கல்ச்சர் எடுத்துட்டேன், ஃபஸ்ட் கல்ச்சர் எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு கல்ச்சர்னால் ஃபுல்லாக எடுக்கல, ஒரு பார்ஷியல் கல்ச்சர் எடுத்திருக்கிறேன்.
அதில் வந்து இப்போ ஒரு எனக்கு ஒரு எயிட் எயிட் மந்த் ஆச்சுங்க. அந்த எயிட் மந்த்தில் இப்போ ஒரு ஐம்பத்தாறு மீன் வந்து நாற்பது கிலோ ரேஞ்சில் இப்போ சேல் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து ஒரு வியாபாரி கொடுத்துருக்குறேன், ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு போயிருக்குதுங்க. அப்புறம் ரெண்டாவது விராலுக்கு வந்து மார்க்கெட் இருக்குதுங்க. நீங்களும் எல்லாருமே வளர்த்தலாம் மீன் வளர்ப்ப மீன் வளர்த்துறப்ப. ரெண்டாவது என்னென்னா பயோஃப்ளாக்கோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, தண்ணி வந்து ஈஸியாக மாற்றிக்கலாங்க பயோஃப்ளாக் தொட்டியில். அப்புறம் ரெண்டாவது கிரேடிங் பண்ணுறது ஈஸி. தொட்டி நிறைய இருக்கிறங்காட்டி மீன்களை வந்து சிறுசு பெருசாக பிரித்து போட்டுக்கலாம். அப்புறம் விராலுக்கு வந்து ஆக்சிஜன் பெருசாக தேவையில்லை, அதனால் பயோஃப்ளாக்கில் ஈஸியாக வளர்த்திக்கலாம். அப்புறம் விரால் மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதை பாசி கட்டக்கூடாது, அந்த தொட்டியில் வந்து பாசம் பிடிக்கக்கூடாது. நீங்கள் ஏதாச்சும் வந்து மேலே ஷேடு போட்டு கவர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வளர்த்துறதுக்கு சௌரியமாக இருக்கும், மார்டாலிட்டி பெருசாக ஆகாது. அப்புறம் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி சொல்லணும்னா ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் அடுத்தது வந்து விரால் என்ன ட்ரையல் பார்க்க போகிறேன்னா, விராலுக்கு வந்து ஃபீடு காஸ்ட் வந்து ஜாஸ்திங்க. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தா ஃபீடு காஸ்ட் அதிகமாக இருக்குது. ஃபீடு காஸ்ட்டை கம்மி பண்ணுறதுக்காக வேறு லைவ் ஃபீ ஃபிஷ் ஃபீடு வந்து ஒரு ரெடி பண்ணலாம் அப்படின்னு அதே பயோஃப்ளாக் டேங்க் வச்சு ட்ரையல் பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அவ்வளோதாங்க.
ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டாஃபை ஒரு டைம் மீட் பண்ணும்போது இது மாதிரி வண்ண மீன் வளர்க்குறதுக்கு ஏதாச்சும் ஸ்கீம்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போது மூணு விதமான ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி ஸ்கீம் வந்து லாஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் சில பேர் யூஸே பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஸோ நான் வாங்கினது ப்ரீவியஸ் இயர் ஸ்கீம். நான் ஆஸ் சூன் அஸ் அப்ளை பண்ணோன்னே எனக்கு அந்த ஸ்கீம் அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்கீம் என்னென்னா, மீடியம் ஸ்கேலில் இருபது தொட்டிகள், ஒரு ஒரு தொட்டியும் மூணாயிரம் லிட்டர் போடுற மாதிரி, ப்ளஸ் இருபது கிளாஸ் டேங்கர். இந்த ஸ்கீமுக்கு வந்து மொத்தம் ஆகிற செலவு வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ளடக்கணும். அதில் எனக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் சப்சிடியாக தந்தாங்க. இது வந்து இந்த இயர் நான் பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணி போட்டேன். நான் ரெண்டு விதமான மீன்கள் வளர்க்குறேன். ஒன்று கபி, இன்னொன்று வந்து ஆப்பிரிக்கன் சிட்லெட். கபிக்கு வந்து நிறையா வெரைட்டி இருக்குது. இருபது தொட்டிலையும் இருபது விதமான கபி மீன்கள் நான் விட்டுருக்கேன். எல்லாமே ஃபேன்சி கபீஸ். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நண்பர் கொடுத்தாரு. ஆல்மோஸ்ட் ஒரு பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் ஆகுது. நமக்கு மார்க்கெட்டிங்கும் இது நல்லா இருக்கும். ஈவன் நான் ஒன் ஃபிஃப்டிக்கு விற்க முடியலைனாலும் ஃபிஃப்டி ருபீஸ்னு போட்டாலும் கெயின் தான். வண்ண மீன் வளர்ப்பில் நமக்கு தீவன செலவு ரொம்ப அதிகம் கிடையாது. உங்களுக்கு ஒரு கிலோ தீவனம் போடையில கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ கலர் மீன் எடுத்துடலாம். அப்படி பார்க்கையில தீவனத்துக்கான செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ணால் போதுமாக இருக்கும். நான் வந்து மீடியம் ஸ்கேலில் பண்ணியிருக்கேன். மீடியம் ஸ்கேலுங்கிறது எட்டு லட்சம் ரூபா செலவில் பண்ணுறது. இதுக்கு அடுத்து இன்டெகிரேட்டட்னு ஒன்று இருக்குது, அது பெரிய லெவலில் பண்ணுறது. டேங்க்கு வந்து பார்த்தோம்னா நாற்பது டேங்க்கு போடணும். டேங்க் சைஸும் அஞ்சாயிரம் லிட்டர் வரைக்கும் போட வேண்டியது இருக்குது. எதிர்காலத்தில் அதையும் நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபிஷரி டிபார்ட்மெண்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுனாங்க.
இந்த கலர் ஃபிஷ் மார்க்கெட் பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் ரெண்டு இடத்துல தான் ரொம்ப மெயின் ஹப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்று கல்கட்டா, ரெண்டாவது வந்து சென்னை கொளத்தூர். நமக்கு என்ன விதமான மீன்கள் வேணாலும் கொளத்தூரில் கிடைக்கும் வளர்ப்புக்காக.
சார் மகேஷ் காணோம், அவனும் எங்கன்னு தெரில.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் விதமான ஃபார்மர்ஸ் அங்கே இருக்காங்க.
அங்கே போய் மெமோட்டோ உட்காந்துக்கோ.
எல்லா டைப்ஸ் ஃபிஷ்ஷஸும் வளர்த்துறாங்க.
ஏ மகேஷ் வாங்க
ஸோ இது போக சென்னை போக சார் இந்த வரைக்கும் சொன்னார், மதுரையில் ஒரு புதுசாக ஒரு ஹப் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு.
சார், எங்க சார்?
மதுரைங்கிறது நமக்கு நியராக போகும் சென்னையோட கம்பேர் பண்ணல. இதில் டிராபேக் அப்படின்னு சொல்ல போனால் டிரான்ஸ்போர்ட்டேஷன். நம்மளா போய் சில மீன்களை தேடி எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது சென்னைன்னு போகையில்.
அவன் எங்கப்பா? அவன் எங்க காணோம்? ஆ எங்கேங்க சார் மோகனு? அங்கே கேட்டால் இங்கே இருக்கேங்கிறான், இங்கே கேட்டால் ரங்கராஜ் சார் கேட்டால் இங்கே இருக்கேங்கிறான், எங்கே தான் இருக்காங்க அவன்?
கொல்கட்டாங்கும் போது நம்ம போக முடியாது, அவங்க ஆர்டர் போட்டு தான் எடுத்துகிட்டு வரணும். மதுரை ஹப் இருக்கும்போது நம்ம பக்கத்துலேயே போய் ஈஸியாக எடுத்துகிட்டு வர முடியும். அதுக்கான தேடல்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன். இது போக இங்கே நிறையா ஃபார்மர்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் லோக்கலில் ஒரு குரூப்பாக கிரியேட் பண்ணி இங்கே பார்த்தா ஈரோட்டிலேயே பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சு கலர் மீன் கடைகள் இருக்குது. அவங்க கூட டைஅப் வச்சு நம்ம சப்ளை பண்ண முடியும். இந்த விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
இப்போ வந்து நான் வண்ண மீன்களை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. ஸோ வண்ண மீன்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி நம் வாழ்க்கையில் வண்ணங்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அதுக்கு நிறைய இருக்குது. ஒரு சின்ன வீட்டில் ஒரு ரெண்டு தொட்டி வச்சு செய்கிறவங்க இருக்காங்க. கோடிக்கணக்கில் முதலீடு பட்டி பண்ணி அதில் சம்பாதிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் வாய்ப்புகள், வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறிய அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் இருக்குது. அரசாங்கம் பார்த்திங்கன்னா அதில் நிறைய திட்டங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க. நீங்கள் அதில் வந்து பயன்பெறலாம். இப்போ இதில் உங்களுக்கு வளர்ப்பு சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நம்ம பல்கலைக்கழக மையங்களை அணுகலாம், உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சார் வந்து ஒரு இனம் பற்றி சொன்னார், கப்பி பற்றி சொன்னார் எனக்கு முன்னாடி பேசிய திரு ராஜா அவர்கள். ஸோ இந்த கப்பி வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கும் விற்கிற ஸ்பீஷிஸ் ஒரு ஒரு இனம் இருக்குது. நானூறுரூவா ஆயிரரூவா வரைக்கும் போகக்கூடிய அதுலேயே வண்ணமயமான ஹைப்ரிட் வெரைட்டிஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம தேர்வு செய்யறதுல தான் இருக்குது எந்த இனம் நம்ம கிடைக்கும். அவர் வந்து ஈஸியாக சொல்லிட்டார், ஆனால் அவர் போய் வாங்குறது கஷ்டம் அப்படின்னாரு. கஷ்டப்படாமல் எந்த தொழில் இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். கண்டிப்பாக உங்களோட சொந்த முயற்சி, ஒரு ஆர்வம் இருக்கணும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், சின்ன பசங்கள்லாம் வராங்கன்னா பேரை சொல்லி இந்த மீன் என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது, அவங்களே தேடுறாங்க எங்கே கிடைக்கும் என்னன்னு. இப்போது நமக்கு வலைதளத்தில் எல்லாமே எளிதாக கிடைக்குது இன்ஃபர்மேஷன், அதை வச்சு அவங்க வந்து செய்கிறாங்க. ஸோ நம்ம தொழில் முனைவோர் ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு இனம் கப்பிங்கிற அந்த இனத்தில் வச்சு கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் நாலஞ்சு ர ரகங்கள், ஒயிட்டு, ரெட்டு, மஞ்சள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரகங்களை வச்சு நிறையா சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. இதை தவிர மீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான வண்ண மீன்கள் இருக்குது.
இது அனைத்தும்ல தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டிலேருந்து நமக்கு நம்ம நாட்டுக்கு வந்த வண்ண மீன் இனங்கள். இதை தவிர நம்ம நாட்டு வண்ண மீன் இனங்கள்லையும் பல ஆராய்ச்சிகள் நடைபெற்று இருக்குது. அதுக்கு தனியாக மார்க்கெட் இருக்குது. ஸோ இதில் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்கலாம். வேணும்னா எங்களையும் அணுகலாம், நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஸோ இதில் வந்து தொழில் செய்யறதுக்கு இந்த கப்பின்னு எடுத்துக்கிட்டோம். அந்த கப்பி மீனுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு தடவை குட்டி போட்டுரும். ஒரு மீன் குறைஞ்சது ஐம்பது குட்டி போடும். அந்த ஒரு குட்டியெல்லாம் பிரித்து நீங்கள் ஒரு தட்டியில் போட்டு வளர்த்திடலாம். ஐம்பது மீனில் அட்லீஸ்ட் பாதிக்கு பாதியாவது உங்களுக்கு கிடச்சிதுன்னா, பத்து மீன் வச்சுருந்தீங்கன்னா ஐநூறு குட்டி உங்களுக்கு ஒரு இர இருபத்தஞ்சி இரநூத்தி ஐம்பது குட்டி கிடைக்கும். ஒரு மீனுக்கு இருபத்தஞ்சுனா பத்து மீனுக்கு இர இவ்வளோ கிடைக்கும். அப்போது வந்து பாருங்கள், இது உற்பத்தி ஆகி விற்பனை செய்கிறதுக்கு குறைஞ்சது அஞ்சு மாதம். ஸோ அஞ்சு மாதத்தில் ஒரு பத்து மீனில் நீங்கள் வந்து இரநூத்தம்பது குட்டியை உற்பத்தி பண்ணிடலாம். ஒரு ஜோடி வந்து எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாங்களே வாங்குகிறோம் நிறைய பேர்கிட்ட போய். அப்போ அது எண்பது ரூபா கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்கள் பத்து மீனை வச்சு நீங்கள் இவ்வளோ வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ நீங்கள் நிறையா வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒன் ஏக்கரில் கவர்மெண்ட் சப்போர்ட்டோட கவர்மெண்ட் ஸ்கீமில் ஆரம்பித்தோம். இப்போ ஒரு த்ரீ ஏக்கர்ஸ் கிட்ட பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அஞ்சு ஏக்கராவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஐடியாஸ் இருக்குது. அதுக்கான ரிசர்ச்சஸ் போயிட்டுருக்கு. எங்களோட எக்ஸ்பீரியன்சஸில் மீன் வளர்க்குறதுல நன்மைகள், அது ஹைலி ப்ராஃபிட்டபிள் ஆகிறதுக்கான டிப்ஸ் அண்டு அதில் இருக்கிற சேலஞ்சஸை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அட்வான்டேஜஸ். மீன் வளர்ப்பு வந்துட்டு மிக அதிக இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு business compare to other agriculture practices. இதில் வந்துட்டு லேபர்ஸ் ரொம்ப கம்மி, இள இள வயதினருக்கு வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹை புரோட்டீன் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட் இது. அது எல்லா பாமர மக்களுக்கும் போய் சேரும். அது கரெக்டான ப்ரைஸில் அதோட மக்களோட நியூட்ரிஷன் தேவைகளையும் பூர்த்தி செய்யுது. இந்த மீனில் வரக்கூடிய தண்ணிங்க தண்ணி பார்த்தீங்கன்னா கிராப்போட ஈல்டு வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. ஃபெர்டிலைசர்ஸ் காஸ்ட் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் குறைக்கும். அதுவே வந்து ரொம்ப ஹைலி ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிப்ஸு, நல்லா அதிக இன்கம் இது பண்ணுறதுக்கான டிப்ஸு. இதுக்கு வந்துட்டு ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும், டிகிரி அளவுக்கு படிப்பறிவு தேவையில்லை. ரெண்டாவது, கவர்மெண்ட்டிருந்து நிறைய இன்ஃபர்மேஷன், ஸ்கீம்ஸ், பாலிசிஸை கேதர் பண்ணி அவங்க சப்போர்ட் எடுத்து இதை கொண்டு போனால் இன்னுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். Advantages of adaptation of advanced agriculture practices, அதாவது உயர்தர தொழில்நுட்பங்கள், ஐடியாஸை புகற்றி பண்ணணும்னா பயங்கர ப்ராஃபிட்டாக கொண்டு போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா அதிக விலை உயர்ந்த ஸ்பீசிஸ், அதாவது விலை உயர்ந்த மீன்கள், விலை உயர்ந்த ப்ரான் வெரைட்டிஸை யூஸ் பண்ணி ம சந்தைக்கு கொண்டு போனால் அதிக ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல உயர்தர மீன் குஞ்சுகளை இருப்பு செய்து நர்சரி பாண்டு மிக அவசியம். மெயின் பாண்டோட சேர்த்து நர்சரி பாண்டு இருந்தால் தான் இதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ ஹை குவாலிட்டி சீட்ஸை யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் லோக்கலி அவைலபிள் ஃபுட்ஸு, அதாவது அந்தந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய அதிக புரத சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து அதை மீன்களுக்கு கொடுத்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா connection with research and extension services, அதாவது technical teams, disease management teams, ஆராய்ச்சி கூடங்கள்கிட்ட கனெக்ட் பண்ணி ஃப்ரீக்வெண்ட்டாக இன் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணால் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அதோடு சேர்த்துட்டு ரெக்கார்டு கீப்பிங், அதாவது வந்துட்டு எல்லாமே நோட்ஸ் எடுக்கணும். டெய்லி மீன் தீவனம் கொடுக்கறதுலேருந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட்லேருந்து வரவு செலவுலேருந்து எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்தால் தான் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட், அதாவது ஒரு மீன் விவசாயியும் இன்னொரு மீன் விவசாயியும் எல்லாமே கனெக்ட் பண்ணி அவங்க ஒரு பாண்டாக கிரியேட் ஆனால் ஒருத்தட்ட ஒரு டன் இருக்குதுன்னா பத்து விவசாயிக்கு சேர்ந்தாங்கன்னா பத்து டன் ஆகும். அவங்க மார்க்கெட்டிவே அவங்க கேதர் பண்ணிக்கலாம். எல்லா விவசாயிகளும் மார்க்கெட் ஏரியா, செல்லிங் ஏரியாவுக்கு போய் அவங்க அங்கே என்ன நடக்குது, இப்போ வந்து ரீட்டைல் ப்ரைஸஸ் என்ன நடக்குது, ஏது நடக்குது எல்லாம் பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். அங்கே இருக்கிற ப்ரைஸும் விவசாயிகள்கிட்ட வாங்கிட்டு போகிற ப்ரைஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அங்கே ரீட்டைல் ப்ரைஸஸ் இது பண்ணால் ஒரு கான்ஃபிடென்ஸ் கேதர் ஆகும். ஸோ அதனால் நமக்கு என்ன பண்ணலான்னா ஃபார்ம் கேட் ப்ரைஸ் வைக்கலாம். நம்ம கேட்டுக்குள்ளார இதுதான் ரேட்டு, இதில் இந்த இந்த ப்ரைஸ் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு ஒரு பத்து விவசாயி சேர்ந்தால் அதுவே ஒரு சேஞ்ச் ஓவராக இருக்கும். அடுத்தது பார்த்தா இதில் வந்து சேலஞ்சஸ் நிறையா இருக்குது. பல விவசாயிகள் வந்துட்டு resistance to changing traditional practices, அதாவது வந்துட்டு பழைய பழைய டைப் ஆஃப் விவசாயத்தையே இப்போ பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இனோவேட்டிவாக நிறையா இந்த ஃபிஷ் ஃபார்மிங் பல அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிசஸ் வந்துருச்சு. அதை ஃபாலோ பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்தது சில என்விரான்மெண்ட் கன்சர்ன்ஸும் இருக்குது, கிளைமேட்டிக் ஃபேக்டர்ஸு. ஸோ அதை அஃபெக்ட் பண்ணும், அதை அப்படியே மே மேனேஜ் பண்ணணும். சில ப்ரொடக்ட் ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குது. டிசீஸ் அவுட் பிரேக்ஸ் அப்பப்போ ஆகும், அதுக்கான டெக்னிக்கல் கவர்மெண்ட் சப்போர்ட்ஸ் நம்ம எடுக்கணும். போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாஸஸ் இருக்கும், அதை கரெக்ட் பண்ணணும். சம்மரில் தண்ணீர் பற்றாக்குறைகள், டைம்லி அவைலபிள் ஃபிஷ் சீட்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். மெயினாக வந்துட்டு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் நம்ம கரெக்ட் பண்ணோம்னா, இடைத்தரகர்கள் மற்ற இதையை ரெகுலேட் பண்ணோம்னா it's a very highly booming business. Thank you.
நாங்கள் கடந்த ஒரு மூணு வருஷமாக இந்த மீன் வளர்ப்பில் இருக்கிறோம். கட்லா, ரோகு, மிருகாலு, சிசி இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப ப்ரீசியஸாக பார்த்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஹை டென்சிட்டியில் வளர்த்துறோன்னா மார்ட்டாலிட்டி நிறையா போகுது. ரெண்டாவது எவ்வளோ சிக்ஸ் அடிபடுது என்ன ஏதுங்கிறது எதுவும் தெரியறதில்ல.
ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாமே ஒட்டுக்கா கலந்து எல்லாமே, அதாவது கட்லா, லோகு, மிருகால் எல்லாம் மூணு ஐட்டத்தையும் ஒட்டுக்கா கலந்து வளர்த்திட்டு இருந்தோம். அதில் என்னென்னா இறப்பு எவ்வளோ போகுது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்தது. இப்போது அதை வந்து தனியாக இப்போ ச சிக்ஸை தனியாக பிரித்து, கட்லா தனியாக, ரோகு தனியாக, மிருகால் தனியாக பிரித்து வளர்த்துறப்போ எதில் எவ்வளோ மார்ட்டாலிட்டி ஆகுது, என்ன சைஸில் வளருது அப்படிங்கிறத நாம் பார்த்து அதை இந்த ஏஜில் இவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம பாண்டில் பெரிய பாண்டில் விட்டோம்னா அதுக்கு உண்டான ரேஷியோ வருது. இல்லை நாம் எல்லாமே ஒட்டுக்கா கலந்து விட்டோம்னா அதில் ரேஷியோ வந்து கம்மியாகுது. டெத் ரேஷியோ எவ்வளோ போகுது என்ன ஏதுங்கிறது தெரியாது. அதனால ஒவ்வொரு ஐட்டம் வளர்த்துறப்போ நீங்கள் என்ன வளர்த்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தனியாக பிரித்து பிரித்து வளர்த்தனா அந்த சிக்ஸோட டெத் ரேஷியோ எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எல்லா மீனையும் ஒட்டுக்கா விட்டு சரி நமக்கு பத்தாயிரம் மீன் விடுறோம், பத்தாயிரம் அவுட்டன் வரும் அப்படின்னா சுத்தமாக வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மீன் கூட இருக்காது. நீங்கள் ஏன்னா அதில் எவ்வளோ டெத் ரேஷியோ, சிக்ஸில் எவ்வளோ டெத் ஆகுது என்ன ஏதுங்கிறத யாரும் சொல்ல முடியாது. அது ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கும் தெரியாது. அதனால் எந்த வெரைட்டி மீன் வளர்த்துனாலும் ஒவ்வொன்றா நீங்கள் பிரித்து வளர்த்திக்கிறது, அதாவது சிக்ஸை மொதல் ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் மாற்றி மாற்றி வளர்த்துறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு. ரெண்டாவது என்னென்னா நீங்கள் அது ஹை டென்சிட்டியாக வளர்த்துறப்போ உங்களுக்கு ஏரேஷன் ப்ராப்ளம் வரும். அதுக்கு தகுந்த மீனாக சூஸ் பண்ணி வளர்த்திக்கலாம். இப்போ ரூப்சந்து, திலேப்பியா இதெல்லாம் நீங்கள் ஹை டென்சிட்டியாக வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இன்னுமே அதிகம். இப்போ அதே கட்லா ரோகு நூ நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா உங்களுக்கு ஹோல்சேலாக எடுக்கிறாங்கன்னா அதே ரூப்சந்தும் அதே நீங்கள் இதில் வளர்த்துறது அதுவும் ஹை டென்சிட்டியாக வளர்த்துறது உங்களுக்கு அதுவும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நூற்றி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன மீன் வளர்த்துனாலும் சரி உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வளர்த்துனா அதுக்கு ஒரு நல்ல ஒரு மா மார்ஜின் இருக்குது, மார்க்கெட் இருக்குது. சரி, ஓகே.
உற்பத்தி நிலையிலிருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு மாத காலம் வந்து மீன் குஞ்சை வளர்த்து ஒரு அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் அளவில் வந்து அப்புறம் தான் நம்ம வந்து குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் இருப்பு செய்வோம். அந்த மாதிரி.
ஆற்று தோட்டம் இருக்குது. அந்த ஆற்று தோட்டத்தில் தென்னந்தோப்பு பாக்கு தான் வச்சுருந்தேன். ஒரு ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா ரேஞ்சில் வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தது. அதில் கரும்பு மஞ்சள்லாம் வச்சு பார்த்தேன். அது ஆற்று தோட்டங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, தண்ணி கொஞ்சம் களிமண் சார்ந்த பூமி அது. தண்ணி மழை வந்துச்சுன்னா தண்ணி சீக்கிரம் வடியாது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு நான் விசாரிக்கும் போது பார்த்தா மீன் பற்றி சொன்னாங்க எனக்கு. மீனில் எனக்கு ம எடுத்ததுமே அதில் போகலாம் அப்படின்னு க கவர்ந்தது என்னென்னா, அரை விரல் சைஸில் இருக்கிற மீன் வந்து நாலு ரூபா. ஒரு வருஷம் வளர்த்துனோம்னா அது நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா. ஸோ நாலு ரூபா ஒரே வருஷத்தில் நூற்றி நாற்பது ரூபான்னா பயங்கரமான ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் தூண்டுதல்னால நாலு மீன் குட்டை போட்டிருக்கேன். அதில் ரெண்டு பெரிய மீன் குட்டை, ரெண்டு சிறிய மீன் மீன் குஞ்சு வளர்த்தி அப்புறம் பெரிய குட்டைக்கு மாற்றுற மாதிரி ரெண்டு குட்டை போட்டிருக்கேன். அதில் என்ன அட்வான்டேஜ்னால், மீன் பெருசாக வளர்த்தி தான் சேல்ஸ் பண்ணணும். இதில் சேல்ஸ் குஞ்சு கிடைக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பவானி சாகரில் சின்ன ஃபிஷ் ஃப்ரை சின்ன குஞ்சு போட்ட உடனே மூணு நாள் நாலு நாள் குஞ்செல்லாம் ஈஸியாக வாங்கலாம். அது போகவும் ஆந்திரா குஞ்செல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க, லாரிலேயே கொண்டு பல்காக கொண்டு வராங்க. அது ரெண்டாயிரம் ரூபா மூணு ரூபாய்க்கு கூட நான் வாங்கி விட்ருக்கேன். பட் மீனில் அட்வான்டேஜ் என்னென்னா, பெருசாகி தான் சேல்ஸ் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கிலோவுக்கு பத்து அப்படின்னா ஒரு மீன் நூறு கிராமு அந்த மாதிரி சைஸில் இருந்தாலுமே என்னென்னா பெரிய குட்டை ஏலம் எடுத்திருப்பாங்க. நம்ம பஞ்சாயத்து குட்டை அந்த மாதிரி கிராமத்து குட்டையெல்லாம் ஏலம் எடுத்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த சைஸ் வாங்குறாங்க. ஒரு கி கிலோவுக்கு பத்து இருக்கிற மாதிரி சைஸு அவங்க வந்தாங்கன்னா அப்படியே பல்காக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஏதோ ஒரு வகையில் ப்ராஃபிட் தான். அதில் எந்த ஸ்டேஜில் மீனை வைத்தா அது அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கிலோ வளர்த்தியும் விற்கிறதுக்கு இது இல்லை. விற்பனை வந்து அதில் வளர்த்துறதுல தான் சில சிரமம் இருக்குது. விற்பனையில் எந்த சிரமமே கிடையாது. நாலு ஃபோன் பண்ணோம்னா போதும், அப்படியே குட்டை காலியாயிரும். டெம்போவில் வருவாங்க, ஆக்சிஜன் சிலிண்டரோடு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விசிட்டில் எல்லாமே பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கடனெல்லாம் கிடையாது, உடனே கேஷ் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் மீனில் சேல்ஸ் பிரச்சனை இல்லை, லேபர் பிரச்சனை இல்லை, பத்தே நிமிஷம் இருந்தால் போதும். அப்புறம் இதில் என்னென்னா மீனை பற்றி தெரியும் எனக்கு ஆரம்பத்தில் எதுவும் தெரியாது. இருந்தாலும் சார் பவானி சாகர் ட்ரைனிங்க்கு போனேன், ஒரு டூ டேஸ் ட்ரைனிங்கு. அதில் ஏ டு செட்டு கம்ப்ளீட்டாகவே சார் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய ஸ்லைடெல்லாம் போட்டார். அது எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து அதை ஒரு கலர் கலர் ஜெராக்ஸில் வச்சு புக்கு மாதிரியே பண்ணிட்டேன். அது எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதனால் இதில் ட்ரைனிங்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு சந்தேகம்னாலும் நம்ம ஃபிஷ்ஷு இன் இன்ஸ்பெக்டர்ஸு எல்லாருமே இருக்காங்க. எந்த சந்தேகம்னாலும் இது அவங்க ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. சேல்ஸு குஞ்சு குஞ்சு ஏதாவது தேவைன்னா அவங்ககிட்ட சொன்னோம்னா அதுலேருந்து நம்பர் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் சேல்ஸ் பிரச்சனையே கிடையாது. டிசீஸ் பிரச்சனை ஏன்னா தென்னை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் டிசீஸ் தான் பயங்கரமான பிரச்சனை, எல்லாம் மஞ்சள் தென்னையில எல்லாம். பட் மீனில் டி ஏன்னா ஷார்ட் டைமில் ஒன் இயர்க்குள்ளேயே எல்லாமே விற்றுறோம். அதனால் டிசீஸ் பிரச்சனை கிடையாது. அந்த வேஸ்ட் வாட்டரையும் நான் எங்கள் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்புக்கெல்லாம் விட்டு அதையும் உபயோகப்படுத்திடுறேன். அதுக்கு ஃபெர்டிலைசர் கம்மியாக போட்டால் போதும். Thank you. இது இதனால் எல்லாத்துக்கும் ஏதாவது.
வந்து பல்வேறு மீன் வளர்ப்பு விஷயம் குறித்து பேசினாங்க. மீன் குஞ்சு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, வண்ண மீன் வளர்ப்பு குறித்து. இதில் தொழில்நுட்ப ரீதியாக சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். நம்ம சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம்.
நான் ஒரு மலையும் மலையும் சார்ந்த இடத்துலேருந்து வர்றதுனால அங்கே இருக்க சீதோஷ்ண நிலை வேற. அங்கே எனக்கு மீன் வளர்த்தணுன்னு இருக்கேன். ஏன்னா நம்ம மாவட்டத்தை வந்து இயற்கை வேளாண் மாவட்டமாக அறிவிச்சிட்டோம். அதனால நமக்கு சில இழப்புகள் இருக்குது, ஈல்ட் லாஸ் எல்லாம் இருக்குது. அதை சரி கட்டுறதுக்காக நாங்கள் ஐஎஃப்எஸ் தேர்ந்தெடுத்திருக்கோம், integrated farming system. Integrated farming சிஸ்டத்தில் ஒரு காம்பனண்ட் இந்த ஃபிஷ்ஷு. அந்த அந்த ஃபிஷ்ஷுக்கான டெக்னாலஜிஸ் கற்றுக் கொடுத்தா, இல்லை நாங்களும் வந்து விவசாயிங்க வந்து நாங்கள் நிறைய இடத்துல ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். கோல்டு வாட்டர் ஃபிஷரிஸில் ட்ரைனிங் கொடுங்கன்னு எங்களுக்கு அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
நான் நண்பர்கள் பயோ.
தவிர்க்கணும். ஐயா வெளியே வருவாங்க.
மீன் வளர்ப்பு சம்பந்தமாக ஐயா உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுங்க.
நாங்கள் வந்து குளம் எடுத்து மீன் விட்டோம். ஆனால் வந்து எடையே வரல சார். அவர் சொன்ன சாரு நூறு கிராம்னா கூட விற்றுலான்னு. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட எடை வந்தால் தான் வியாபாரிகள் வந்து வாங்குறாங்க. ஒரு கால் கிலோவாவது at least two fifty gram sir. எடை வந்து வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன்?
இல்லை, என்ன வகையான மண், தண்ணி என்ன வகையான இது பயன்படுத்துறீங்க?
தண்ணி வந்து இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் தான் சார் அது. ஆக்சுவலாக
என்ன வகையான மண் அது?
மண் கொஞ்சம் மணல் கலந்த வண்டல் தான் அது.
தண்ணி நிற்குதா அதில்? தண்ணி பொதுவாக நல்ல செயற்கை உணவாக போடணும்.
தண்ணி நிற்கிது சார், நிற்கிது.
செயற்கை உணவு என்ன போடுறீங்க நீங்கள்?
இல்லை, தவிடு தான் நிறைய கொடுக்குறோம்.
ஓகே, என்ன மீன் குஞ்சுகள் வளர்த்தீங்க இது வரைக்கும் நீங்கள் சோதனை பண்ணதில்லை?
தவிடு கொஞ்சம் புண்ணாக்கு. அது கட்லா தான் சார்.
என்ன எவ்வளோ காலம் வந்தது வளர்த்தீங்க, எவ்வளோ வந்தது?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சுருந்தோம் சார். ஏன்னா எடை வரல எடை வரலன்னு அப்படியே வச்சுட்டு இருந்தோம்.
ஓகே, நேரடியாக வந்து ஆய்வு பண்ணி நம்ம தேவையான இதை கொடுப்போம். எங்கே எங்கே இருக்கிறோம்?
விமர்சையாக நடைபெற்று கொ- நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கிற்கு இரண்டாவது நாளான இன்று மீன்வள தொழில்நுட்பம் மற்றும் மீ வாய்ப்புகள் குறித்து கருத்தரங்கிற்கு வாய்ப்பளித்த வேளாண்மைத்துறை அவர்கள் வேளாண்மைத்துறைக்கு மீன்வளத்துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.